ஹாய் நண்பா நண்பீஸ், பெண் அரசு ஊழியருக்குள்ள ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸில் முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்க பெண் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டாக இருக்கும். பொதுவாக வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்க பெண் எம்ப்ளாயீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகப்பேறு விடுப்பை வந்து 2 குழந்தைக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. மூணாவது குழந்தைக்கு வந்து கொடுக்கவே மாட்டாங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டியே கிடையாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் மேக்ஸிமம் 1 இயர் தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 குழந்தைக்கு மட்டும்தான் அந்த லீவ் கிடைக்கும். ஆனால் ஒரு ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மூணாவது குழந்தைய வந்து பெற்றெடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா மகப்பேறு விடுப்பை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உயர்நீதிமன்றமும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா மகப்பேறு விடுப்பு கிடைச்சிருக்கு. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருக்கு பார்த்தீங்கன்னா 2 குழந்தை வந்து பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனை காரணமாக அவங்க ஹஸ்பண்ட் விட்டு பிரிஞ்சுட்டு ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து லீவ் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உயர்நீதிமன்றமும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க உச்சநீதிமன்றத்தை வந்து நாடி இருக்காங்க. உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகப்பேறு விடுப்பு என்பது பார்த்தீங்கன்னா வெறும் சமூக நீதி மட்டும் இல்லாமல் இது அரசியலமைப்பால் பாதுகாக்கப்படும் உரிமை என்று கூறியிருக்காங்க. வேலை செய்யக்கூடிய பெண்களின் ஆரோக்கியம் மரியாதைக்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த மகப்பேறு விடுப்புன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைய வளர்க்குறது, அப்புறம் உடல் மன அழுத்தத்தை குறைத்தல், இதுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மகப்பேறு விடுப்பு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு விதிமுறைகளை பார்த்தீங்கன்னா மூணாவது குழந்தைக்கு மகப்பேறு விடுப்பு இல்லை என்றாலும் இது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது என கூறி மறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இரண்டாவது திருமணத்தில் பெற்ற குழந்தைக்கு விடுப்பு கேட்பதற்கு மறுக்க முடியாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்களின் ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு உரிமைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசின் கொள்கைகள் மோதக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு பெண் வந்து எப்போ குழந்தை பெற வேண்டும் என்பது பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியாது. இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை சொல்லியிருக்காங்க. ஸோ கர்ப்பம் என்பது பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் மனசில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால தாய்மையும் குழந்தையின் நலனும் ரொம்பவே முக்கியம் சொல்லியிருக்காங்க. அந்த ஆசிரியருடைய மூணாவது குழந்தை பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்தில் பிறந்ததுனால விதிமுறைகள்லாம் எதுவும் பாதிக்கப்படாது. கண்டிப்பாக அவங்களுக்கு maternity leave கொடுக்கணுன்ட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.